தற்போது நம்மளுடைய கட்சியினுடைய தேர்தல் வியூக பொதுச் செயலாளர் மோதவ் அவர்கள் பேசுவார். சிங்கம் வணக்கம். வணக்கம் சிங்கம். யார் ஓடுனது? நாங்களா ஓடணும்? நாங்களா ஓடணும்? ஆமா ஓடணும். ஓடுனது யாராவது பார்த்தீங்களா? ஓடுனது யாராவது பார்த்தீங்களா? குப்பரிலிருந்து விழுந்து ஓடணுமா, இல்லை உள்ளங்கால் பெட்டெக்ஸில் படுற மாதிரி ஓடணுமா? ஓடுனதை பார்க்காமலே ஓடணும்னு சொல்லாதீங்க. ஓடணும் தான், ஆனால் ஓடலை. முன்ஜாமீன் யார் கேட்டது? ஓடாமல் யாராவது முன்ஜாமீன் கேட்பாங்களா? ஓடணும், ஆனால் ஓடலை. ஓட வேண்டிய நேரத்தில் ஓடலை, ஓடணும். புரியுதுங்களா? திமுக வரலாறு தெரியுமா? எங்க சிங்கம் அன்னைக்கு என்ன பேசிச்சு? எங்க சிங்கம் அன்னைக்கு பேசிச்சு அந்த வரலாறு யாருக்காவது திமுக தெரியுமா? சொல்லுங்க. என்னுடைய படத்துக்கு அருள்நிதி, இன்பநிதி, தயாநிதின்னு பேர் வைக்கணும், அப்புறம் கலைஞருக்கு செலவு வைக்கணும் அப்படின்னு பேசின சிங்கம் தெரியுமா உங்களுக்கு அந்த வரலாறுலாம்? அவரையே அவரையே நீங்க ஏதாவது பேசிடாதீங்க. நான் பாவ மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சிங்கம், என்னை மன்னிச்சிருங்க சிங்கம். ஏன்னா இன்னையோட அந்த கட்சியை முடிச்சு விடுறதுக்காகத்தான் நான் இவ்வளவு மோசமா பேச போறேன். எவ்வளவு வேணாலும் பேசுவேன், வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவேன் சிங்கம். இன்னையோட உங்க அரசியல் வாழ்க்கை முடிக்கிறதா என்னுடைய வேலையை, என்னை மன்னிச்சிருங்க. எங்க தலைவர் அன்னைக்கே கருப்பு சைக்கிள்ல வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுத்தாரு, மறந்துட்டீங்களா? அடிச்சு விடுவேன் நான். ஆனா அவர் ஒரு பேட்டியில சொல்லுவார், இந்த டைரக்டர் ஒருத்தர் எடுக்கும்போது அவர் சொல்லுவார், அதுல எதுக்கு சைக்கிளில் வந்தீங்கன்னு கேட்டதுக்கு என் பையன் ஞாபகம் வந்துச்சு, அதனால தான் சைக்கிளில் போனேன்னு. ஆனா நான் இன்னைக்கு உல்டாவா அடிப்பேன், உங்களுக்கு தான் ஓட்டு போட வந்தாருன்னு சொல்லுவேன். புரியுதுங்களா? அதுல ஒருத்தர் நமக்கு அட்வைஸ் பண்றாரு, கரூருக்கு போகாதீங்க, ரவுடி பையன் ஊர். யார் அட்வைஸ் பண்றது? தைரியம் இருந்தாலும் நீங்க கேட்க என்ன கேட்காதீங்க, அதெல்லாம் நான் சொல்லக்கூடாது. எனக்கு தேவைப்பட்டா நான் மறுபடியும் மாவட்ட செயலாளர் கோத்து விடுவேன், இல்லை புஷியை கோத்து விடுவேன். ஆனால் அப்படியான ஆளை எஸ்கேப் ஆயிடுவேன் நான். புரியுதுங்களா? ஏன்னா ரவுடியை மிரட்டிட்டீங்களா? இன்னும் ஆறு மாசம் தெரியும் நாங்கள் யாருன்னு. சிங்கம் ஆமா, நீ டம்மி, நீ நீ சும்மா இரு, நான் நாளை எஸ்கேப் ஆயிடுவேன், நீ எஸ்கேப் ஆயிடுவேன். இருக்கிறதுலே ஆடு மதிய அளவு இதுதான் அவரை கோத்து விட்டுருவோம் நாங்கள். அப்புறம் ஆறு மாசம் கழிச்சு இருக்கிறாங்க, என்ன பண்ணுவோம் நாங்கள், ஏது பண்ணுவோம் நாங்கள் பார்க்குறோம், அப்போ பார்க்குறோம், அப்போ பார்க்குறோம் நாங்கள். புரியுதுங்களா? முப்பது நாள் சிங்கம் அமைதியாக இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்களா? முப்பது நாள் அமைதியாக இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்களா? அங்கே நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சு தெரியுமா? காலையில டிஃபன், மத்தியானம் லஞ்சு, சாயங்காலம் டின்னர்னு ரொம்ப சோகமா இருந்துச்சு. வேலை வேலைக்கு தூங்கி நல்ல உணவை பார்த்துக்கிட்டு பால் பலம் எல்லாம் சாப்பிட்டு ரொம்ப ரெஸ்ட் எடுத்து கஷ்டப்பட்டுட்டு இருந்துச்சு. உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு முப்பது நாள் அமைதியா இருந்துச்சு, சும்மா இருந்துச்சு, சும்மா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. சும்மா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமாங்க? ஒரு நாள் நீங்க சும்மா இருந்து பாருங்க, சும்மா இருந்துச்சு சும்மா இருந்துச்சுன்னு பாவமா இருக்கு எங்களுக்கு. உங்களுக்கு எனக்கு உங்களை விட கேவலமான அரசியல் பண்ண தெரியும். ஆனா எங்க எங்க சிங்கம் எங்களுக்கு அப்படி சொல்லி தரல. அதை விட நான் இன்னும் கேவலமா அரசியல் பேசுவேன், அதை விட மோசமான அரசியல் பேசுவேன். நாங்களாம் ஆர்எஸ்எஸோட மோசமானவங்க. எங்க விர்ச்சுவல் ஆரியன்ஸ் ஐடி கார்டே கிடையாது. என்ன வேணாலும் ஏவி விடுவோம், எப்படி வேணாலும் ஏவி விடுவோம். ஜாக்கிரதையா இருவாங்க. தேவையில்லாம எங்கிட்ட பேசி நீங்க வந்து பண்ணாதீங்க. அப்புறம் இந்த இன்னொரு நெப்போ கிட்ஸு. யார் நெப்போ கிட்ஸு? இந்த சிங்கம் ஒரு நெப்போ கிட்ஸு. நோகாம சினிமாவுக்கு வந்துச்சு. இந்த சிங்கம்லாம் ஒரு நெப்போ கிட்ஸு. நான் எப்படி இங்க வந்தேன்? நான் ஒரு நெப்போ கிட்ஸு. நாங்களாம் நெப்போ கிட்ஸ் பத்தி பேச தகுதி இருக்கா நீங்க கேட்கக்கூடாது. எங்க பொதுச் செயலாளர்லாம் பேசுற திறமை இருந்தா நேரம் அவரை பேச விட்டு வேடிக்கை பார்த்துருப்பேன். அதனால வேற வழி இல்லாம நான் நெப்போ கிட்ஸ் எல்லாம் நான் யூஸ் பண்ண வேண்டியதா இருக்கு.
வர தேர்தலை நாங்கள் இருபத்தி நாலு பர்சன்டேஜ் வச்சிருக்கோம். எப்படி வச்சிருக்கோம்? ஒரு தேர்தலை கூட சந்திக்கல நாங்க. எப்படி வச்சிருக்கோம்? அந்த கருத்து கணிப்பை நாங்கள் சாணக்கியா டிவியில் பாண்டே சாரை பார்த்தோம். ஓ, நமக்கு இருபத்தி நாலு இருக்கா அப்படின்னு நாங்கள் நம்பிட்டோம். அதை நாங்கள் நம்பி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். சும்மா சாதாரணமாக எங்களை சாதாரண கட்சி மாதிரி எங்களை நினைச்சிடாதீங்க. அன்னைக்கு ஒரு நாள் அப்படிதான் நாங்கள் எல்லாரும் வந்துகிட்டு இருக்கோம். ஒரு காலேஜ்ல இருந்து ஐயாயிரம் பேர் ஓடியாடுறான். என்னடா அதுன்னு தலைவர் பா இந்த சிங்கம் பார்த்து கேட்குது. சிங்கம் அங்க பாரு ஐயாயிரம் பேர் வராங்க. நாங்கள் இல்லை சிங்கம் அப்படின்னு பார்த்தா அதுல மூவாயிரம் பேர் பெண்கள். அடிச்சு விடுவேன் நான். குமாரசாமி காலேஜில் மொத்தமாக படிக்கிறதே மூவாயிரத்தி ஐநூறு பேர் தான். அதுல ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் பாய்ஸு, நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கேர்ள்ஸு. அப்படி கணக்கு பார்த்தா ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி முந்நூறு அப்படி கணக்கு பிரிக்கலாம். பாதி பாதி கூட பிரிக்கலாம். ஆனா மூவாயிரமே பொண்ணுங்கன்னு நான் என் கண்ணாலே அளந்திருக்கேன்னா நான் எவ்வளவு பெரிய ஒரு முட்டா தற்குறியா இருப்பேன் நீங்க புரிஞ்சுக்கணும். எங்க தலைவருக்காக ஓடி வருவாங்க. அப்புறம் எங்க தொண்டர் மேல கை வச்சீங்கன்னா நாங்க சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நாங்க போயிடுவோம். ஜாக்கிரதை. அப்பெல்லாம் நம்பி எதையாவது பண்ணி தொலையாதீங்க. நீங்க ஏதாவது பண்ணி தொலைஞ்சீங்கன்னா என் கட்சியே இல்லைன்னு எஸ்கேப் ஆயிருவேன். இது வரைக்கும் நாலு பேருக்கு அப்படிதான் எஸ்கேப் ஆயிருக்கும். ஜாக்கிரதையா போய் புள்ள குட்டிங்களை படிக்க வைக்கிற பாருங்க, போய் படிச்சு முன்னேற வழியை பாருங்க. சம்பவம் நடந்த அன்னைக்கு நம்ம சிஎம் சார்ட்டர் ஃபிளைட்ல ஏறி எப்படி போனாரு? தற்கூரி மாதிரியான கேள்வி எனக்கு தான் கேட்க தெரியும். எந்த அரசியல் அதிகாரமும் இல்லாம இந்தியாவுக்குள்ள காசு இருந்துச்சுன்னா உடனே யார் வேணாலும் ஃப்ளைட்டை புக் பண்ணி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி புக் பண்ணி போக முடியும். இந்த காமன் அறிவு கூட எனக்கு இல்லைன்னா உங்களுக்கும் இருக்கக்கூடாது. அதை நான் தெளிவாக இந்த இடத்துல நான் சொல்றேன். அப்புறம் நம்ம டிசிஎம் அவருக்கு நடிக்கவே தெரியல. நடிக்கவே தெரியாம அவருக்கு ரசிகர் மன்றம் இருக்கு. எங்க சிங்கத்துக்கு மட்டும் நடிக்க தெரியுமா? இதெல்லாம் என்ன கிழிச்சிருச்சு இந்த சிங்கம்? சொல்லுங்க, நான் கோவமா கேட்கிறேன். அறுபத்தெட்டு படத்துல எத்தனை நேஷனல் நேஷனல் அவார்டு வாங்குச்சு? எத்தனை இன்டர்நேஷனல் அவார்டு வாங்குச்சு? ஒன்றுத்துக்கு வாங்கல. ஒரு பாட்டுக்கோ ஒரு சைடு இதுக்கோ இல்லை ஒரு நடனத்துக்கோ இல்லை ஆக்டிங்கோ இல்லை ஒரு இது சின்ன காட்சிக்கோ இல்லை ஏன் ஃபைட் சீனு கூட ஒரு ஒரு இது வந்து வாங்கினது இல்லை. மாஸ் ஹீரோ இந்த ஹீரோன்னு அந்த மாதிரி சிங்கத்துக்கு ஒரு அவார்டு கூட கொடுக்கல. ஆனால் சிங்கம் வந்து டாப் ஒன்ல இருக்கு. இப்படி நான் அடிச்சு விடுவேன். மட்டமான சிங்கம். அறுபத்தெட்டு படத்துல ஒரு கதையை கூட உருப்படியா தேர்ந்தெடுத்து நடிக்கல. அப்படியான ஒரு சிங்கத்தை நாங்கள் அரசியல் கூட்டு வந்து நம்பர் ஒன்னுன்னு சொல்றோம்னா நாங்கள் எவ்வளவு பெரிய தற்குறியா இருப்போம். புரியுதுங்களா? பொதுவா புயலுக்கு பின் அமைதி வரும். அமைதிக்கு பின் புயலா, புயலுக்கு அமைதி, அமைதி அமைதி புயல், புயல் அமைதி, அமைதிப்படை, அமாவாசை, அமைதி புயல் அமாவாசை, ஏதோ ஒண்ணு. இந்த புயல் இந்த சிங்கம் வந்து அமைதிக்கு பின்னாடி அமைதியாவே இருக்க போகுது. பயந்துராதீங்க. இந்த சிங்கம் மறுபடியும் சொல்றேன், அமைதிக்கு பின்னாடி புயல் இல்ல, அமைதிக்கு பின்னாடி அமைதியாவே இருக்க போகுது. ஜாக்கிரதையா பயப்படாம இருங்க, பாத்துக்கிறோம். இன்னைக்கெல்லாம் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்துறாங்க, நல்லதான் வாழ்த்துறோம். அதே நேரத்தில் பேசிக்கிட்டு நேரத்தில் ராகுல் காந்தி ஹைட்ரஜன் பாம்பு போட்டாரு, யாருக்கு எதிராக? பாஜகவுக்கு எதிராக. அதை பத்தி நாங்கள் பேசுவோமா? பேச மாட்டோம். ஏன்னா எங்க ஓனர் அது. எங்க ஓனரை பத்தி நாங்கள் பேச மாட்டோம். எங்களுக்கு பேச தெரியும், பேச தெரியாது, ஆனால் நாங்கள் பேச மாட்டோம். இதெல்லாமே எங்க சிங்கத்துக்கு தெரியும். எங்க சிங்கம் ஒரு டம்மின்னு நினைக்காதீங்க, பெரிய டம்மி. பாருங்க எவ்வளவு இருக்க முகத்தோட உட்காந்துக்கிட்டு இருக்குன்னு. ப்ரொஃபஷனல் ஆக்டர்னா யாராலனாலும் அப்படி இருக்க முடியும். நானும் ஒரு ப்ரொஃபஷனல் ஆக்டர் தான். பாக்குறீங்களா? சோகமா இருக்க, பார்க்கவா காட்டவா?
இப்படி என்னாலையும் பண்ண முடியும், சிங்கத்தாலையும் பண்ண முடியும். சிங்கம் நினைச்ச ஆக்ஷன்னு சொன்னா இப்ப அழுகும், ஆக்ஷன்னு சொன்னா அப்படின்னு, ஆக்ஷன்னு சொன்னா பயம் என்ன வேணாலும் பண்ண. அந்த மாதிரி நானும் பண்ணுவேன். ஏன்னா நானும் ஒரு ப்ரொஃபஷனல் ஆக்டர் மாதிரி ஆயிட்டேன். அதனால நீங்க எங்களை சாதாரணமாக நினைக்காதீங்க. அப்புறம் ஒரு முக்கியமான ஒரு பின்குறிப்பு, இது கண்டன சிறப்பு, சாரி இது சிறப்பு பொதுக்குழு கூட்டம் இல்லை, கண்டன திமுக எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. கடைசி வரைக்கும் நாங்கள் ஆளுங்கட்சியோட தப்புகளை மட்டுமே சொன்னோம். எங்களுடைய தப்புகள் நாங்கள் சொன்னோமா? எட்டு நாற்பத்தஞ்சுக்கு பேச வேண்டிய இடத்துல எதுக்கு இந்த சிங்கம் ஏழரைக்கு எட்டு ஏழரைக்கு எந்திரிச்சு தூங்கி எந்திரிச்சு எட்டரைக்கு வீட்டுல இருந்து கிளம்பி போச்சு? பல்லு விளக்குற ப்ரெஷ்ஷை காணோமா, பேஸ்ட்டை காணோமா, காத்துல எவனா காத்த பிடிங்கி விட்டானா டயர்ல வண்டியில, ஏதாவது ஒரு காரணம் வந்துச்சா? இல்ல. இங்க பொதுச் செயலாளர் டுபாகூர் இது பொதுச் செயலாளர் டாப் பன்னெண்டு மணிக்கு சொன்னாரே வந்துருவாருன்னு, ஏன் வரலன்னு கேட்டீங்களா? சொல்லுங்க. பர்மிஷன் கேட்டோம் பர்மிஷன் கேட்டோன்றீங்க. அந்த பர்மிஷன் காப்பியை இங்க பாருங்க, இந்த தேதியில இந்த நாள் இந்த காவல்துறை அதிகாரிகிட்ட இந்த இந்த நிர்வாகிகள் போய் கேட்டாங்கன்னு ஒரு அவுத்து விட வேண்டியதானே? வாயிலே வடை சுட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நீங்க எங்களை கேட்காதீங்க. நாங்க என்ன சொன்னாலும் நீங்க நம்பிதான் ஆகணும், புரியுதுங்களா? என்ன சொன்னாலும் நம்பணும். நாளைக்கெல்லாம் பாலவாக்கம் வீட்டுக்குள்ள பூந்து தலைவரை நாலு பேர் அடிச்சுட்டாங்கன்னு கூட சொல்லுவோம். நீங்க என்ன எழுதணும்? ஆயிரம் பேர் வீட்டுக்குள்ள பூந்துட்டாங்கன்னு எழுதணும் சோசியல் மீடியால, புரியுதுங்களா? அப்படி அவதூறு பரப்பிகளா நம்ம வாழணும். அப்பதான் நம்ம ஆட்சியை பிடிக்க முடியும். சாதாரணமா இல்ல. கண்டிப்பா நம்ம இந்த வாட்டி ஆட்சியை பிடிப்போம். நம்ம சிங்கத்தை டம்மியான ஒரு சி சிஎல்சி ஆக்கி உள்ள உட்கார வைப்போம். அப்புறம் நம்ம நம்ம வந்து நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம்.